இந்த இரண்டு நாடுகளும் மேலும் மேலும் நெருக்கமாகி வருவது. அது மட்டுமல்ல, அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் நேட்டோ போன்ற கூட்டமைப்பை அமைப்பதற்கு இடம் கொடுக்க போவதில்லை என்று கூறியிருக்கிறார். அவங்க வந்து தாங்கள் ஒரு ராஜதந்திர ரீதியாக சிலரை பேசுவார்கள், சொல்வார்கள், வெவ்வேறு நாடுகளை இனங்களை மேனிப்புலேட் பண்ணி தங்களுக்கு ஆதரவாக கொண்டு வந்து இன்னொரு தரப்புடன் மோத வைப்பார்கள். அந்த வலைக்கு நாங்கள் வீழ்ந்து விடக்கூடாது என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகின்றது. தங்கள் நட்பு நாடுகள், உதாரணமாக சவுதி அரேபியாவாக இருக்கலாம், அல்லது சிரியாவாக இருக்கலாம், அல்லது ஈராக்காக இருக்கலாம், அவர்களுக்கு தாங்கள் நியூக்ளியர் டெக்னாலஜி, அணு ஆயுத தொழில்நுட்பத்தை அல்லது அணுசக்தி தொழில்நுட்பம், அவர்கள் அணுசக்தி தொழில்நுட்பம் என்று கூறுகிறார்கள், அணுசக்தி தொழில்நுட்பத்தை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கூறுகிறார். வடகொரியாவிலிருந்து 670 கண்டெய்னர்ல ஆர்ட்லரி செல் மட்டும் போயிருக்கு என்று சொல்கிறார். அப்ப அவ்வளவுக்கு அவர்கள் தேவையாக இருக்கின்றது. அப்ப சீனா கட்டாயம் வழங்கி இருக்கும். ஆனால் இவர்கள் அதனை தெரிந்தாலும் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் வரப்போகின்றது இன்னும் சில வாரங்களில். அப்ப அதற்கு முன்னர் இந்த படுகொலையை மேற்கொள்ள முற்பட்டதும் வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் நோக்கம் கொண்டதாகத்தான் பார்க்கிறார். ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து பிரிக்ஸ் கரன்சி ஒன்றை உருவாக்குறதுக்கு யோசிக்கிறார். இப்ப அவர்கள் படைத்துறை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தங்களை பலப்படுத்துவதற்கான அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அவர்கள் தயாராகிறார்கள். இதற்கு மேல் ரஷ்யா மேலதிகமாக இடங்களை பிடிக்க முன்னர் இவரை ஒரு பேச்சுவார்த்தை மேடைக்கு கூட்டி கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு கருத்துருவாக்கம் வந்து ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இப்ப மெல்ல மெல்ல உருவாகி.
Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசவர்களே.
வணக்கம் தனாஜானே, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர், அந்த போரினுடைய நிலைமைகளை பார்க்க போகின்றோம். அந்த விடயங்களை பார்ப்பதற்கு முன்னதாக ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அங்கே சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களை சந்தித்திருக்கின்றார். அவர்களுக்கிடையில் நிறைய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு நான் நினைக்கிறேன் இந்த உலக பரப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலான சந்திப்பு போல் தெரிகின்றது. நீங்கள் என்ன அவதானித்தீர்கள் என்று எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள் அரசு அவர்களே.
இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான பயணமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அதாவது இப்ப மேற்குலகத்தின் ராஜதந்திரிகளின் கருத்துப்படி தாங்க, அதாவது அமெரிக்கா வந்து விட்ட ஒரு பிழைதான் இந்த இரண்டு மிகப்பெரிய வல்லரசுகளும் ஒன்றாக இணைவதற்குரிய காரணமாக இருக்கிறது என்பது தொடர்பாக அவர்கள் ஒரு விரக்தியான நிலையில் தான் தமது கட்டுரைகளை வரைந்திருக்கிறார்கள். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது புட்டின் சீனாவுக்கு போகின்ற இரு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பின் 43வது சந்திப்பு இந்த சந்திப்பு. ஆனால் அதுல முக்கியத்துவம் வாய்ந்தது என்னவென்று சொன்னால், இதாவது 5வது தடவையாக பதவியேற்ற பின்னர் புட்டின் சீனாவுக்கு முதலில் சென்றிருக்கிறது சீனாவுக்கு. அப்ப அங்கு போனதும் அவர்கள் பேசிய விடயங்கள் என்னவென்று சொன்னால், அதாவது மல்டிபோலர் வேர்ல்டு, அதை எவ்வாறு பலப்படுத்துவது, அதாவது இந்த பனிப்போர் மென்டாலிட்டியில இருக்கிற மேற்குலகம் இருக்கிறது என்று சொல்லி, அதே போல இரு தலைவர்களுக்கும் இடையில் தனிப்பட்ட ரீதியாக இந்த உக்ரைன் பிரச்சனை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பல ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதில் சைபீரியா 2 என்ற அந்த பைப் லைன், ரஷ்யாவிலிருந்து சீனாவுக்கான எரிபொருட்களை வழங்குகின்ற பைப் லைன். அது மட்டுமல்லாது இப்ப ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தகம் வந்து கிட்டத்தட்ட 240 பில்லியன் டாலர்களாக அதிகரித்திருக்கின்றது 2022ஆம் ஆண்டுக்கும் 2023ஆம் ஆண்டுக்கும் இடையில். இது கிட்டத்தட்ட 26% அதிகமானது. அப்ப இந்த படைத்துறை ரீதியான ஒத்துழைப்புகளுக்கும் இரு நாடுகளும் உடன்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. இப்ப அமெரிக்காவின் தடைகள் காரணமாக இரு நாடுகளும் கிட்டத்தட்ட இந்த 240 பில்லியன் டாலர் வர்த்தகத்துல 90% யுவானிலும் ரூபிளிலும் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது, அதாவது இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களில் சீனா அமெரிக்காவின் அரச டெபிட், அதாவது US government டெபிட்ல இருந்து தன் 53 பில்லியனை வித்ட்ரோ பண்ணியிருக்கு. அதாவது அதாவது இது வந்து அமெரிக்காவின் டாலருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அப்ப அது மட்டுமல்லாது இப்ப அமெரிக்கா கொண்டு வந்திருக்கின்ற தடைகள், நீங்கள் பார்க்கலாம், அதாவது மின்சார கார், அதாவது சீனா உற்பத்தி செய்கின்ற எலக்ட்ரிக் கார்களுக்கு அமெரிக்கா தடையை கொண்டு வந்திருக்கிறது, பெருமளவான வரியையும் விதித்து. அதற்கு புட்டின் பதில் கொடுத்திருக்கிறார் என்னென்று சொன்னால், அதாவது அவர்களின் காரை விட இவர்களின் கார் பெட்டராக இருப்பதுதான் இந்த தடைக்கான காரணம் என்று. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தற்போதைய உலக ஒழுங்கில இவர்கள் அந்த இந்த இரண்டு நாடுகளும் மேலும் மேலும் நெருக்கமாகி வருவது. அது மட்டுமல்ல, அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் நேட்டோ போன்ற கூட்டமைப்பை அமைப்பதற்கு இடம் கொடுக்க போவதில்லை என்று கூறியிருக்கிறார். அப்ப இது அதாவது அமெரிக்காவின் விரிவாக்கத்துக்கு எதிராக இரண்டு நாடுகளும் இணைந்து செயற்படுவதற்குரிய ஒரு மாற்றமாகத்தான் இதனை பார்க்கிறோம்.
கூறுவார்கள், ஒருவருடைய இழப்பு இன்னொருவருக்கு வெற்றி என்று கூறுவார்கள். யுக்ரைன் போர் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகள் விதித்த பொருளாதார தடைகள், இது சீனா அவர்களுடைய ஆதரவால் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அதாவது இவர்களுடைய தடை கொண்டு வந்த தடை மென்மையாக்கிவிட்டது சீனா என்று சிலர் கூறுகிறார்கள். ரஷ்யா முக்கிய ஒரு பங்காளியாக மாறியுள்ளது என்று கூறுகிறார்கள். அந்த நீங்கள் அடிக்கடி கூறுகின்ற அந்த உலக ஒழுங்கில் மாற்றங்கள் வருகின்ற அந்த விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது இதுவும் கூட அப்படியான ஒரு நிலைமையில் தான் நான் பார்க்கின்றேன். நீங்கள் கூறியதை வைத்து பார்க்கும் பொழுது நான் நினைக்கிறேன், நான் அப்படி ஒரு அனுமானத்துக்கு வருவது சரி என்று நம்புகிறேன். ஆனால் நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? அதாவது சீனா தன்னுடைய ஆதரவை ரஷ்யாவுக்கு வழங்கினதால் இவர்கள் போட்ட தடை எந்த விதத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. மாறாக அவர்களுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சிக்கு சீனா நிறைய உதவி வழங்கி இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது? அதுதான் உண்மை.
உண்மைதான், அதுதான் உண்மை. என்னென்று சொன்னால், தொடர்ச்சியாக தடைகளை எல்லா நாடுகள் மீதும் போட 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 அப்ப எல்லா நாடுகளும் ஒரு மாற்றத்தை நோக்கி மாற்றத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு காலமாக இருந்தது. இப்ப இப்படி ஒரு உடைவு வந்ததுடன் பல நாடுகளுக்கு இப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகூலமாக இருக்கின்றது. எனவேதான் பல நாடுகள் இப்போது இந்த அதாவது இவர்கள் தடை போட்டாலும் அந்த தடையை எந்த நாடும் மதிப்பதாக இல்லை. உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரான் மீது போடப்பட்ட தடை, ஈரான் எண்ணெய் விற்பனை வந்து 34 பில்லியன் 40 பில்லியனை எட்டி இருக்கின்றது. அதே போல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்ப அமெரிக்கா சீனாவின் ட்ரேட் அல்லது ரஷ்யாவின் எரிபொருள் விற்பனையாக இருக்கலாம். ரஷ்யா மீது கிட்டத்தட்ட 5000த்துக்கு மேற்பட்ட தடைகள் போடப்பட்டாலும் அவர்களின் பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ந்து கொண்டு வருகின்றது. அவர்கள் அதற்குரிய மார்க்கெட்டை எல்லா இடமும் பரவி விட்டார்கள். ஆனால் இதில் பாதிக்கப்பட்டது கூடுதலாக மேற்குலகம். சரி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்ப தமிழாக்களை அவர்கள் தமிழ் மக்களை ஒன்றை இந்தியா அல்லது இந்தியா சார்பானவர்கள் ஒன்றை கூறி வைத்திருக்கிறார்கள், சீனா எங்களுக்கு சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பகை என்று சொல்லி. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை வந்த தகவல்களின் அடிப்படையில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் உள்ள வர்த்தகம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகத்தை ஓவர்டேக் பண்ணிவிட்டதாம் இந்த வாரத்திலிருந்து. அதாவது சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகம் 118 பில்லியன் டாலர்கள், 118.4 பில்லியன் டாலர்கள். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் 118.3 பில்லியன். ஒரு சின்ன மார்ஜினால பீட் பண்ணி இருக்கின்றால் இனி சீனாவுக்கும் இந்தியாவுக்குமான வர்த்தகம் தான் அமெரிக்காவை இந்தியா கொண்டுள்ள வர்த்தகத்தை விட அதிகமாக போகும். இதில் இந்த நாடுகளுக்கு இடையில இருக்கின்ற உறவு நிலை. இப்ப அவங்க அதாவது அவங்க வந்து தாங்கள் ஒரு ராஜதந்திர ரீதியாக சிலரை பேசுவார்கள், சொல்வார்கள், வெவ்வேறு வெவ்வேறு நாடுகளை இனங்களை மேனிப்புலேட் பண்ணி தங்களுக்கு ஆதரவாக கொண்டு வந்து இன்னொரு தரப்புடன் மோத வைப்பார்கள். அந்த வலைக்கு நாங்கள் வீழ்ந்து விடக்கூடாது என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகின்றது. அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் ராஜதந்திர, அவர்கள் வர்த்தகம் எல்லாவற்றிலும் அவர்கள் தாங்கள் பெர்ஃபெக்டாகத்தான் இருக்கிறார்கள். இப்ப இந்தியாவுக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப சீனாவுக்கு அமெரிக்கா எவ்வளவு தடை போட்டாலும், ரஷ்யாவுக்கு அமெரிக்கா எவ்வளவு தடை போட்டாலும், இந்தியாவால் தொடர்ச்சியாக எண்ணெய்களை வாங்கி கொண்டிருக்கிறது அல்லது எரிபொருட்களை வாங்கி கொண்டிருக்கிறது. இப்ப ரஷ்யாவின் இறக்குமதியை நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தகம் பல மடங்கு அதிகரித்ததாக கூறுகிறார். இந்தியாவின் பொருட்கள் பெருமளவில் ரஷ்யாவுக்கு, ஏனென்றால் ரஷ்யாவுக்கு இப்ப மேற்குலக நாடுகள் பொருட்கள் போவதில்லை. அப்ப இவங்கள் அந்த மார்க்கெட்டை பிடித்திருக்கிறார்கள். இப்ப சீனாவோ இந்தியாவோ அந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணியிருக்கு என்ன போது
சீனா அதிகமாக பிடித்திருக்கிறார்கள் என்று சமீபத்தில் நான் பார்த்த ஒரு செய்தியினூடாக கேட்டிருந்தேன். குறிப்பாக கையடக்க தொலைபேசி கூட சீனாவிலிருந்து ரஷ்யாவுக்கு நிறைய சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது.
ஓ
அதனால் அவர்களுடைய பொருளாதாரம் கடந்த 1.5 ஆண்டு இடையில் $240 பில்லியன் பெறுமதியான பொருளாதார பரிமாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன என்று கூறுகிறார்கள். அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறதா அல்லது?
உண்மைதான், உண்மைதான். ஏனென்றால் பெருமளவான இவர்கள் வெளியேறிய இடங்களை எல்லாம் பார்மசூட்டிக்கல் கம்பெனியாக இருக்கலாம், டெக்னாலஜிக்கல் கம்பெனியாக இருக்கலாம், ஈவன் ஃபுட் ஆக இருக்கலாம், அந்த இடங்களை வந்து சீனா வந்து கைப்பற்றி. அப்ப அது மட்டுமல்லாது நீங்க பாத்தீங்கன்னா ஈரான், இப்ப ஈரான் ஒன்றை இந்த வாரம் கூறியிருக்கின்றது, தங்கள் நட்பு நாடுகள் உதாரணமாக சவுதி அரேபியாவாக இருக்கலாம் அல்லது சிரியாவாக இருக்கலாம் அல்லது ஈராக்காக இருக்கலாம், அவர்களுக்கு தாங்கள் நியூக்ளியர் டெக்னாலஜி, அணு ஆயுத தொழில்நுட்பத்தை அல்லது அணுசக்தி தொழில்நுட்பம், அவர்கள் அணுசக்தி தொழில்நுட்பம் தான் கூறுகிறார்கள், அணுசக்தி தொழில்நுட்பத்தை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கூறுகிறார். இப்ப மெல்ல மெல்ல இந்த மேற்குலகத்தின் பிடியும் வலுவலும் இழந்து கொண்டு வருவது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இது மேற்குலகம் எடுத்த அவர்களுடைய முடிவு ஒரு பிழையான முடிவு. அதனால் மேற்குலகம் ஒரு பின்னடைவை எதிர்நோக்கி இருக்கின்ற என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான். அந்த முடிவு என்றால் அவர்களும் இதுவரை காலமும் தனி ராஜ்யமாக ஆண்டு கொண்டு வந்தவர்கள். ஆனால் அதனை தக்க வைப்பதற்கு இவர்கள் எல்லா நாடுகளின் மீது போட்ட அழுத்தம், இறுதியாக ரஷ்யாவை அழிப்பதற்கு இவர்கள் எடுத்த முடிவு வந்து தவறாகி போய்விட்டது. அதுதான் பிரச்சனை.
அது நான் கேட்டதற்கு காரணம் என்னவென்றால், இப்பொழுது பேசத் தொடங்கிவிட்டார்கள். மேற்கத்திய நாடுகளுக்கும் குறிப்பாக ஐரோப்பிய நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் மீண்டும் அந்த உறவை கட்டி எழுப்பது, உறவு பாலத்தை கட்டி எழுப்பதற்கு சீனா இங்கே நடுநிலைமை வகிக்கலாம் என்று பேச ஆரம்பித்ததை நான் செய்திகளிலூடாக கேட்டிருந்தேன். இதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது? அதைத்தான் இப்போது எதிர்பார்க்கிறார்களா?
உண்மைதான், உண்மைதான். ஐரோப்பிய நாடுகள் இப்போ ஒன்றை கூறுகிறது, ஏதோ ஒரு விதத்தில் ஜெலன்ஸ்கியை, அதாவது உக்ரைன் அதிபரை பேச்சுவார்த்தை மேடைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நிற்கிறார்கள். என்று சொன்னால் அவர்கள் ஒரு, அதாவது சந்தர்ப்பம் கிடைத்தால் அழிப்போம் என்றுதான் வெளிக்கிட்டது. அது தவறாகி போனோம்னா திருப்பி அவர்கள் பழைய நிலைக்கு வந்து தங்களை தக்க வைக்கிறதுக்கு ஒரு முயற்சியாகத்தான் இருக்கின்றது. என்று சொன்னால் சுவிட்சர்லாந்தில் இடம்பெறுகின்ற பேச்சுவார்த்தையை கூட சீனா தான் போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டது. என்றால் அதில் ரஷ்யா பங்கு பெற்றாத இடத்தில் தாங்கள் போவதால் அதில் எந்த பிரயோசனம் இல்லாத ஒரு டைம் வேஸ்ட் என்ற மாதிரி. அப்ப இப்ப பிரேசிலும் பின்வாங்கிவிட்டது. பிரேசிலும் சொல்லிவிட்ட தாங்கள் வரவில்லை என்று.
ஏனென்றால் அவர்கள் பிரிக்ஸில் இருக்கிறார்கள் இல்லையா?
அதன் பிறகு இப்ப சவுத் ஆப்பிரிக்காவும் சொல்லிவிட்டது தாங்கள் வரவில்லை என்று. அப்ப நீங்களே கூடி கதைச்சு கொள்ளுங்களேன் என்றால், பேச்சுவார்த்தை என்றால் சண்டை பிடிக்கிற ரெண்டு தரப்பையும் கூட்டியாராதான் பேச்சுவார்த்தை. ஒரு தரப்பை வச்சுக்கொண்டு நீங்கள் இல்லாம என்று சொல்ல இது இன்னொரு தரப்பை தனிமைப்படுத்துற மாதிரி.
நல்ல ஒரு பாடம் கற்றிருக்கிறார்கள் என்று நம்புகிறீர்களா?
உண்மைதான், நல்ல ஒரு பாடம் கற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இப்ப ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது மனித உரிமை அமைப்புகளோ இனிமேல் இந்த ஒரு பக்கச்சார்பா நடக்க முடியாது. ஏன்னா இரண்டு பலம் பொருந்திய அல்லது பல முனைவாக்கப்பட்ட பலம் பொருந்திய நாடுகள் இருக்கின்றன. அப்ப நீங்கள் பாதுகாப்பு சபையை பார்க்கலாம், எத்தனை தரம் வீட்டோ பண்ணுகிறார்கள். அப்ப யாரும் இனிமேல் தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாது. அப்படின்னா எல்லா தரப்பும் ஒரு காம்ப்ரமைஸுக்கு வரணும் நீங்க. அப்ப இப்படியான ஒரு நிலை தோற்றுவிப்பது உண்மையா உலகத்தை பொறுத்தவரையில் ஒரு ஹெல்த்தியானதாக தான் பார்க்கலாம்.
உண்மை உண்மை. அதைத்தான் பல பொதுநிலையில் இருக்கின்ற ஆய்வாளர்கள் கூட அவ்வாறு தான் பார்க்கிறார்கள். என்றால் இவ்வளவு காலமும் உலகத்தின் காவல்துறையாக அமெரிக்கா தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டிருந்து மற்றவர்களை அடக்கி ஆள்வதற்கான முயற்சிகளை எடுத்தது இந்த இரண்டு போரினூடாக அவர்களுடைய உண்மையான நிலைமைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றது. இப்ப நீங்கள் சீனாவுக்கு இடையிலான உறவு நிலை எவ்வாறு அவர்களுடைய பொருளாதார அந்த தாக்கத்தை மென்மைப்படுத்தி வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்து உதவியது சீனா என்று நீங்கள் கூறுகிறீர்கள், அவ்வாறு தான் பார்க்கப்படுகின்றது. இதே நேரத்தில் சீனா ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் வழங்கினதா இந்த போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, அல்லது வழங்கவே இல்லையா?
அவர்கள் வழங்கியிருப்பார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட 4300 கிலோமீட்டர் எல்லையை கொண்டதுதான் இரண்டு நாடுகள். அப்ப அவர்கள் அதற்கு வழங்குவது வழங்காதது இவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. உக்ரைனுக்கு கிட்டத்தட்ட 50 நாடுகள் தொடர்ச்சியாக ஆயுதங்களையும் நிதியையும் வழங்குகிறது. ரஷ்யாவால் தனியாக நின்று பிடிக்கிறது கடினம். ஏதோ ஒரு டெக்னாலஜி வைஸாகவோ அல்லது ஆயுதங்கள் வழியாகவோ. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் வடகொரியாவிலிருந்து 670 கண்டெய்னர்ல ஆர்ட்லரி செல் மட்டும் போயிருக்கு என்று சொல்கிறார். அப்ப அவ்வளவுக்கு அவர்கள் தேவையாக இருக்கின்றது. அப்ப சீனா கட்டாயம் வழங்கி இருக்கும். ஆனால் இவர்கள் அதனை தெரிந்தாலும் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னால் சீனாவுடன் பகைப்பதால் ஐரோப்பிய ஒன்றியம் முற்று முழுதாக வீழ்ச்சி அடையும். ஐரோப்பிய ஒன்றியம் அதற்கு அனுமதிக்காது. ரஷ்யாவை போல சீனா மீது அதிகளவான தடையை கொண்டு வருவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் அனுமதிக்காது என்று சொன்னால் அவர்கள் அதில் தான் தங்கி இருக்கிறார்கள். ஈவன் ரஷ்யாவை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த வருடத்தில் பிரான்ஸ் அதிகளவான எரிபொருட்களை ரஷ்யாவிலிருந்து தான் வாங்கியிருக்கிறார். அப்ப அவர்கள் தடைகளை போட்டு ஏனைய நாடுகளை மிரட்டுவது, ஏனைய நாடுகளை தண்டிப்பதே தவிர தங்கள் நலன்களுக்காக இவர்கள் கூடுதலாக அங்கு வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அவர்கள்ட்ட நிறைய வளங்கள் இருக்கு, அதான் அந்த பிரச்சனை. அப்ப இப்ப நீங்க கேட்டது போல சீனா ஆயுதங்களை வழங்கினாலும் இவர்களுக்கு அது தெரிந்தாலும் இவர்கள் தெரியாத மாதிரி தான் இருக்கிறார்கள்.
உண்மையா நீங்கள் கூறுவது போல் 2014ஆம் ஆண்டு நம்புகிறேன், கிரைமியா பகுதியை கைப்பற்றிய பின் ஒரு சில மாதங்களில் ஜெர்மனி ரஷ்யாவோடு ஒப்பந்தம் மேற்கொண்டது, கேஸ் எடுப்பது, அங்கிருந்து கேஸ் எடுப்பதற்காக. பாருங்கள், அது ஒரு பக்கத்தில் அவர்கள் செய்கின்றதை குற்றம் சுமத்தினாலும் இன்னொரு பக்கத்தால் பொருளாதார ஒப்பந்தங்கள் எல்லாம் நடக்கின்றதை கேட்கும் பொழுது இவர்களுடைய இரட்டப்போக்கை எவ்வாறு இந்த உலக மக்கள் சகிக்கப் போகிறார்கள் என்பதுதான் இந்த நிலைமை. இதே நேரத்தில் இப்ப கூறுகிறார்கள், அமெரிக்கானுடைய ராஜாங்க அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் கூறியிருக்கின்றார், அழித்த உக்ரைனை மீண்டும் கட்டி கொடுப்பது ரஷ்யாவுடைய பொறுப்பு என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யா கட்டி கொடுக்குமா?
ரஷ்யாவை பொறுத்தவரையில் அவர்கள் அவ்வாறுதான் கூறுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் காசாவை இவர்கள் கட்டி கொடுப்பார்களாக இருந்தால், ஈராக்கை கட்டி கொடுப்பார்களாக இருந்தால், யூகோஸ்லோவாக்கியாவை கட்டி கொடுப்பார்களாக இருந்தால், லிபியாவை கட்டி கொடுப்பார்களாக இருந்தால், அவர்கள் தாங்களும் கட்டி கொடுக்க தயாரானதான் கூறுகிறார். முதலில் நீங்கள் செய்து காட்டுங்கள் என்றுதான் கூறுகிறார்கள். என்னென்று சொன்னால் நீங்கள் அளித்த நாடுகள் தான் ஏராளம். கிட்டத்தட்ட சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் அண்மையில் பேசியிருந்தார். கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நாடுகளில் ஆட்சி மாற்றம், 50க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார். இப்பயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் சுட்டிருக்கிறார்கள். அவர்
என்ன காரணத்துக்காக சுடப்பட்டார்?
2006ஆம் ஆண்டும் 2012ஆம் ஆண்டும் பிரதமராக இருந்தவர்.
அதன் பின்னர் இவர்கள் மேற்கொண்ட ஒரு ஆட்சி மாற்றத்தால மேற்குலகம் சார்ந்த ஒருவர் தான் பிரதமராக இருந்தார். ஆனால் பிறகு இந்த உக்ரைன் சமரில் ஸ்லோவாக்கியா உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி கொண்டிருந்தது. ஆனால் இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது இவர்களுடைய பிரச்சாரம் என்னென்றால் உக்ரைனுக்கான ஆயுத விநியோகத்தை நிறுத்துவது, ரஷ்யாவுடனான உறவுகளை பலப்படுத்துவது என்று கூறி தேர்தலில் அக்டோபர் மாதம் வெற்றி பெற்றிருந்தார். தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் இவர்கள் நிறுத்திவிட்டார்கள், உதவிகளை நிறுத்திவிட்டார்கள். உக்ரைன் நேட்டோவில் இணைவதற்கு தடையாகவும் அவர்கள் அந்த இடைய அவர்கள் விடப்போவதில்லை என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் தான் இப்போது அவர் மீது சுடப்பட்டிருக்கு. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஒரு நாட்டின் பிரதமரை சுட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐந்து துப்பாக்கி சன்னங்கள் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் 4 அவர் மீது பாய்ந்திருக்கிறது. மிகவும் கிரிட்டிக்கலான கண்டிஷன் நிலைமை. ஆனால் தலையில் பிடிக்காதபடியால் அவர் உயிர் இழக்கவில்லை. ஆனால் திருப்ப பணிக்கு வரவே 3-4 மாதங்கள் செல்லும் என்று கூறுகிறார். ஆனால் இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால், இதுதான் பூட்டினுக்கும் நடக்கும் என்ற ஒரு தொனியில் வந்து இங்கு பிரித்தானியாவில் இருக்கின்ற ஊடகங்கள், ஸ்கை நியூஸ் சொன்னதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக இருக்கின்றது. அதாவது நீங்கள் இதனை ஊக்குவிக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி என்று எழுந்திருக்கின்றது. அப்ப இது தொடர்பாக புட்டினின் பேச்சாளர் பெஸ்கோவ் சொல்லும் போது கூறியிருந்தார், தாங்கள் புட்டினுக்கான பாதுகாப்பை இதுக்காக அதிகரிக்கப் போவதில்லை. இப்ப சுட்டவரை பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் ஒரு எழுத்தாளர். அதாவது இவர்கள் கடந்த அக்டோபர் மாத பதவியேற்ற பிற்பாடு, இவர் அந்த உக்ரைனுக்கான உதவிகளை நிறுத்திய பிற்பாடு அங்கு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு சிறிய அளவில் எதிர்கட்சிகள் நடத்தியிருந்தன, உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்க வேண்டும். அந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னணியில் நின்றவர் தான் இந்த படுகொலையை செய்தவர். 71 வயது. அவரின் மனைவி வந்து அண்மையில் உக்ரைனில் இருந்து வந்த என்றுதான் கூறுகிறார்கள். இப்ப இதில் வந்து அதாவது இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹங்கேரி அதிபர் ஒன்றை கூறியிருக்கின்றார். ஹங்கேரி அதிபர் கூறியிருக்கின்றார், இது யார் செய்தது, இதுக்கும் உக்ரைன் போருக்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கிறது என்றுதான் கூறியிருக்கிறார். அதாவது ஒரு மிரட்டும் பணியில், அதாவது இனி வரும் காலங்களில் இவ்வாறு ஒரு ஆட்சி மாற்றம் வந்தால் படுகொலை செய்வோம் என்ற ஒரு மிரட்டும் தொழிலாகத்தான் இருக்கு. ஆனால் இது உண்மையில் இது வந்து மேலும் மேலும் பிரச்சனைகளை வளர்த்து கொண்டுதான் போகும். இப்ப இதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்வீடனில் இருக்கின்ற இஸ்ரேலிய தூதரகத்துக்கு பக்கத்தில் துப்பாக்கி சூட்டுகள் நடந்திருக்கின்றது. தூதரகம் மூடிட்டாங்க. இப்ப இனி யாரும் எங்கேயும் எந்த நாட்டிலும் சுடலாம் என்ற ஒரு நிலையை இது கொண்டு வரும் என்பதை இவர்கள் உணர்கிறார்கள் இல்லை. அதான் அந்த பிரச்சனை. இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் வரப்போகின்றது இன்னும் சில வாரங்களில். அப்ப அதற்கு முன்னர் இந்த படுகொலையை மேற்கொள்ள முற்பட்டதும் வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் நோக்கம் கொண்டதாகத்தான் பார்க்கிறார்.
கள நிலைமையை பார்ப்பதற்கு முன்னதாக ஜி ஜின்பிங் அவர்களுடைய சந்திப்பும் புட்டின் அவர்களுடைய சந்திப்பும் என்ன விதமான செய்தியை கூறுகின்றது? இவர்களுடைய அந்த நெருக்கமான உறவு, அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒப்பந்தங்கள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு தீர்மானத்துக்கு மேற்கத்திய நாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா?
உண்மைதான் என்று சொன்னால் மிக பாரிய அளவான மிகவும் ஒரு பலம் வாய்ந்த நாடுகளாகத்தான் இருக்கின்றது. அண்மையில் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் என்ற பயிற்சியை புட்டின் நடத்தியிருந்தார், அதை மேற்கொள்ள சொல்லியிருந்தார். ஏன் என்று சொன்னால் நேற்று ஜெர்மன் ஒன்றை கூறுகின்றது, தாங்கள் படையை அனுப்பாட்டியும் உக்ரைனுக்கு மேலாக பறக்கின்ற ரஷ்யாவின் விமானங்கள் அல்லது ஏவுகணைகளை போலந்தில அல்லது ரோமானியாவிலிருந்து வைத்து சுடலாம் என்று சொல்லி. அப்ப இவர்கள் ஏதோ ஒரு வகையில் இன்வால்வ் ஆக போகிறார்கள் என்று தெரிகிறது. இப்ப மக்ரோன் அவர்கள் படையை அனுப்ப போகிறார்கள். அப்ப அவர் இப்போது என்ன செய்து விட்டார்னா, தன் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லி ஆட்களையும் அந்த வெப்பன்ஸும் வேலை செய்கிறோம் பயிற்சி. கிட்டத்தட்ட அந்த வெப்பன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா 0.5 இருந்து கிட்டத்தட்ட 50 கிலோ டன் எடை உள்ள குண்டுகள்லாம் அவை. இப்ப நாகசாகி ஹிரோசிமாவில போட்டது அந்த வகை குண்டுகள்லாம், அது டாக்டிக்கல் வெப்பன்ஸ் ஸ்ட்ராட்டஜி. அப்ப அந்த வெப்பன்ஸின் பயன்பாடு அதில் நீங்கள் அந்த வெப்பன்ஸை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவுடன் கிட்டத்தட்ட 6000 போஹெட்ஸ் இருக்கின்றது, அமெரிக்காவுடன் கிட்டத்தட்ட 200 போஹெட்ஸ் தான் இருக்கு. அப்ப அதிலும் அவர்களாம் அதிகம். இப்ப சீனாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலை கிட்டத்தட்ட 80,000 டன் கொண்ட விமானம் தாங்கி கப்பலை இறக்கி இருக்கிறது. கடற்படையிலும் சீனா தான் மிக முன்னணியில் நிற்கின்றது. இப்ப அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், ஆசிய பசிபிக் பிராந்தியம் தற்போது சீனாவின் பாதுகாப்பான, அதாவது சீனாவின் மேற்பார்வையில அல்லது சீனாவின் இன்ஃபுளுன்ஸால ஒரு ஸ்டேபிளாக இருக்கின்றது என்று சொல்லி, அதற்கு மேற்குலகத்தின் நுழைவுக்கு எந்த அனுமதியும் கொடுக்க போவதில்லை என்று சொல்லி, இப்ப படைத்துறை ரீதியாகவும் அவர்கள் பலப்படுத்துகிறார்கள். இப்போது ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து பிரிக்ஸ் கரன்சி ஒன்றை உருவாக்குறதுக்கு யோசிக்கிறார்கள். இப்ப அவர்கள் படைத்துறை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தங்களை பலப்படுத்துவதற்கான அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அவர்கள் தயாராகிறார்கள். நீங்கள் கேட்டது போல இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாரிய ஒரு செய்தியை உலகத்துக்கு சொல்லி இருக்கின்றது. என்னென்று சொன்னால் ஆசிய பிராந்தியத்தில் வந்து அந்த பசிபிக் பிராந்தியத்திலோ இன்னொரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த அவர்கள் விடப்போவதில்லை என்றது தெளிவாக தெரியும்.
சிறப்பு. இனி நிறைவாக நாங்கள் கள நிலையை பார்ப்போம். கள நிலை என்று சொல்லும் பொழுது யுக்ரைனில் இரண்டாவது நகரமான காக்கி பகுதியில் பாரிய தாக்குதல்கள் நடைபெற்றது. ரஷ்யா நிறைய இடத்தை கைப்பற்றி விட்டதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக என்ன நிலைமை என்று கூற முடியுமா?
கள நிலைமையை பொறுத்தவரை இப்போது அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்கள், பிரித்தானியா வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகள், மற்றது நிதியுதவிகளுக்காக உக்ரைன் ஏதோ ஒரு வகையில் ஒரு தாக்குதலை செய்தாக வேண்டும் என்ற நிலை. ஆனால் அதற்கு முன்னர் ரஷ்யா வந்து மிக பலப்படுத்தப்பட்ட நிலை. இப்ப இவர்களின் பெருமளவான ட்ரோன்களாலும் ஏவுகணைகளாலும் அடிக்கிறார்கள். இப்ப ஏவுகணைகள் இப்ப 300 கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட ஏவுகணை என்று சொன்னால் அது ரஷ்யாவின் நகரங்களை தாக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ரஷ்யா அதற்கு முன்னர் நகர வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பஃபர் சோன் மாதிரி.
அப்ப அவர்கள் கார்கிவ் என்ன பெல்க்ரூட் பகுதிக்கு கார்கிவ் பகுதியில் இருந்துதான், காக்கோ பகுதியில் இருந்துதான் இவர்கள் ஏவுகணைகளை ஏவுகிறார்கள் என்ற நிலையில் அதனை கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சி. ஆனால் இப்ப உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த வெள்ளிக்கிழமை 120 ட்ரோன்களை ஏவி இருக்கிறார்கள். அதில் பலவற்றை சுட்டு வீழ்த்தினாலும் சில கிரைமியா பகுதியில் விழுந்து கிரைமியா பகுதியில் சில இடங்களில் மின்சாரங்கள் கூட இல்லை என்றுதான் கூறுகிறார்கள். இந்த இவ்வளவு பெருமளவான தாக்குதல்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிற அதே சமயம் அவர்கள் மெதுவாக, அதாவது உக்ரைனின் உட்பகுதியை நோக்கி நகர வேண்டிய அடுத்த கட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அப்ப ரஷ்யா வந்து இதுவரை காலமும் டிஃபென்சிவா இருந்தது, இப்போது ஒஃபென்சிவ்க்கு மாறி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒடிசா பகுதி அல்லது காக்கோ பகுதியை தான் கூறினார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் காக்கோ பகுதியை தான் குறிவைத்து நகர்வதாக தெரிகின்றது. பெருமளவான இடங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். பெருமளவான உக்ரைன் படையினர் சரணடைந்திருப்பதாக தான் கூறுவார்.
யுக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி அவர்கள் கூறுகிறார், காக்கி பகுதியில் சண்டை உக்கிரம் அடைந்திருக்கின்றது, கடினமாக இருக்கின்றது, ஆனால் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்று கூறுகின்றார். அப்படி ஒரு செய்தியை கூறுவது கட்டுப்பாட்டை இழந்து விட்டார்கள் என்றதனுடைய அர்த்தமா?
உண்மைதான். ஏனென்றால் அங்கிருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் இவர்களின் படைபலம் வந்து பலவீனமாகத்தான் இருப்பதாகவும் அவர்களுடைய ஆட்பலம் போதாதென்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா உதவியை செய்தாலும் அது காலம் தாழ்த்திய உதவியாகத்தான் கூறுகிறார்கள். கிட்டத்தட்ட இந்த வருடத்தின் 4 மாதங்களில் 1,10,000 உக்ரைன் படையினர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பெருமளவானவர் தப்பியோடி இருக்கிறார்கள் அல்லது சரணடைந்திருப்பதாக கூறுகிறார்கள். இப்ப இது வெள்ளிக்கிழமை செலன்ஸ்கியின் தகவலின் அடிப்படையில் மேலதிகமாக 2 பேட்ரியாட் ஏவுகணைகளை தாருங்கள், நாங்கள் காக்கோ பகுதியை தக்க வைக்கிறோம் என்று கூறினார். ஆனால் பேட்ரியாட் ஒரு பேட்ரியாட் விலை வந்து 1 பில்லியன் 1000 மில்லியன் டாலர். இப்ப அதை வைத்துக் கொண்டு இவர்கள் எவ்வாறு, அது வந்து வான் பாதுகாப்பு, அதை வைத்துக் கொண்டு இவர்கள் எவ்வாறு காக்கோ பகுதியை தாக்க வைப்பார்கள் என்று தெரியாது. இரண்டால் அதாவது வாஷிங்டன் போஸ்ட் அல்லது நியூயார்க் போஸ்ட் அந்த பத்திரிகைகளின் தகவல்களின் அடிப்படையில் கூட உக்ரைன் வந்து போரை லாஸ் பண்ணிட்டு என்றுதான் கூறுகிறார்கள். அப்ப இனி இதற்கு மேல் ரஷ்யா மேலதிகமாக இடங்களை பிடிக்க முன்னர் இவரை ஒரு பேச்சுவார்த்தை மேடைக்கு கூட்டி கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு கருத்துருவாக்கம் வந்து ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இப்ப மெல்ல மெல்ல உருவாகி.
இனி அது மட்டும் இல்லாமல் இப்ப யுக்ரைன் இவ்வளவு நெருக்குவாரத்துக்கு முகம் கொடுத்தாலும், ரஷ்யா பாரிய தாக்குதலை நடத்தி இடங்களை கைப்பற்றினாலும், ரஷ்யா மீது நீங்கள் இப்ப கூறியது போல் அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் கொடுத்த ஆயுதங்களை பயன்படுத்தி யுக்ரைன் ரஷ்யாவினுடைய எல்லைக்குள் சென்று தாக்குதல் நடத்துகிறார். குறிப்பாக 2 நாட்களுக்கு முன்னதாக பெல்கிரேட் பகுதியில் உள்ள அந்த பகுதியில் வான்வெளி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். 7 பேர் இறந்திருக்கிறார்கள், 35 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தி உள்ளது. ரஷ்யாவுக்கும் இங்கே ஒரு தங்களுடைய நிலையை தக்க வைப்பதற்கு ஸ்டெடியாக இருக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது இல்லையா?
உண்மைதான். ரஷ்யாவும் மிகப்பெரிய ஒரு ஒரு சவாலை சந்திக்கிறது அல்லது தினமும் ஒரு போரையும் இழப்புகளை சந்திக்கின்றது. ஆனால் அவர்கள் அதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது உக்ரைனினால் வார இழப்பு இல்லை, அவர்கள் நேட்டோ என்ற ஒரு கட்டமைப்பை முறியடிக்க போகிறார். இனி வரும் காலத்தில் நேட்டோ என்றது தேவையற்றது ஒன்று என்ற ஒரு நிலை, பல நாடுகளிலிருந்து விலக வேண்டிய ஒரு நிலை வரும். இப்ப ஸ்லோவாக்கியிலே
அது டொனால்ட் ட்ரம்ப் வந்து விட்டால் அது இன்னும் <laughs>
இன்னும் அப்ப அது அவர்களுக்கு ஒரு அனுகூலமாகத்தான் இருக்கின்றது. அதனால் தான் இந்த எத்தனை இழப்பு வந்தாலும் அவர்கள் இந்த போரை தொடர்ச்சியாக நடத்துவதில் அவர்கள் தெளிவாகத்தான் இருக்கிறார்.
இத்தோடு நாங்கள் இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருவோம். மிகவும் சிறப்பாக, குறிப்பாக ரஷ்யா சீனா அதிபர் இருவருக்கும் இடையிலான சந்திப்பு இது உலக பந்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான சமிக்கையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்று நீங்கள் கூறுவதை வைத்து உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மாற்றத்தினூடாக உலக ஓட்டத்தில் ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றத்தினூடாக மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு நிலைமைகளை ஏற்படுத்துவார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருவோம். யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களையும் எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.